என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே, வணக்கம். என் அருமை தம்பி சிங்கபுரத்தைச் சேர்ந்த திராவிட செல்வம் அவர்கள் பிறந்த நாளை கொண்டாடுகிறார் என்கின்ற தகவலை அறிந்ததும் எனக்கு பெரும் மகிழ்ச்சி ஏற்பட்டது. T.M.S என்கின்ற அந்த மூன்றெழுத்துக்காரரின் தீவிர பக்தராக இருக்கும் என் பாசத்திற்குரிய லட்சோப லட்ச தம்பிமார்களில் குறிப்பிடத்தக்கவர் சிங்கபுரத்தைச் சேர்ந்த திராவிட செல்வம் அவர்கள். உடல் நலமும் உள நலமும் ஒருங்கே அமைய பெற்று இந்த இம்மை வாழ்வை இனிதாக கடந்தேக என்னுடைய வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். சிங்கை திராவிட செல்வம் சிங்கபுரத்துக்கு மட்டுமல்ல, சீறி எழும் சிங்க தமிழர் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அங்கெல்லாம் அவர் குரல் ஒலிக்கட்டும். நீடு வாழ்க என நெடிது வாழ்த்துகிறேன். வணக்கம். வாழ்க அண்ணா நாமம்.